அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் ஐம்பத்தி ஆறு யுத்தம் நடக்குது. பத்தொன்பது போர்களுக்கு பெருமானார் கலந்து கொண்டார். மற்ற போர்களுக்கு ரசூலுல்லாஹ் கலந்து கொள்ளவில்லை. சீசரோடு ஒரு யுத்தம் நடக்கிறது மோத்தாவில். அந்த இடத்துக்கு ரசூலுல்லாஹ் படை அனுப்புகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரோமாபுரியோடு அந்த யுத்தத்துக்கு சிரியாவுக்கு ஷாமுக்கு அனுப்புகிறார்கள். சிரியாவுக்கு பட போவது சொல்லி அனுப்பினாங்க. ஸைத் பின் ஹாரிசா, நீங்க கொடியை பிடிங்க, நீங்கள் அமீர், நீங்கள் கொலை செய்யப்பட்டால் ஜாஃபர் பின் அபி தாலிப் கொடியை பிடிக்கட்டும், ஜாஃபர் கொலை செய்யப்பட்டால் அப்துல்லாஹ் பின் ரவாஹ கொடியை பிடிக்கட்டும், போங்கன்னு அனுப்பினாங்க. சகோதரர்களே, மதீனமா நகரத்திலே நடந்த மகா பெரும் அதிசயமான சம்பவம். அங்கு யுத்தம் நடக்குது. மஸ்ஜித் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. கதவுக்கு அருகாமையில் ஆயிஷா நாயகி உள்ளே வருவதற்கு நிற்கிறார்கள். அனஸ் பின் மாலிக் பக்கத்திலே நிற்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் யார்? அன ஹதிம்து அஷர சினீன், அல்லாஹ்வுடைய தூதரோடு பத்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர் அவர். சின்ன வயசில் உம்மா கொண்டு வந்து விட்டுட்டாங்க. பத்து வருஷமாக ரசூலுல்லாஹ்வுடைய பாசறையில் வளர்ந்தவர். அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் பேசினார். திடீர் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார், நான் பார்க்கிறேன், அந்த யுத்தத்தை நான் பார்க்கிறேன். ஸைத் பின் ஹாரிசா கொடியை பிடிக்கிறார், வேகமாக முன்னாடி போகிறார், கொலை செய்கிறார், அவர் மரணிக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஜாஃபர் பின் அபி தாலிப் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம், அலி ரலியல்லாஹுடைய சொந்த நானா, மூத்த நானா, நாற்பது வயசு அவருக்கு. அப்ப அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு முப்பது வயசு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் ஜாஃபரை பார்க்கிறேன், அவர் போராடுகிறார், முன்னாடி போகிறார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவர் கொலை செய்யப்படுகிறார் என்றார்கள். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் பார்க்கிறேன் அப்துல்லாஹ் பின் ரவாஹ் போராடுகிறார், அடுத்த தளபதியாக முன்னேறி செல்கிறார், அவரும் கொலை செய்யப்படுகிறார். அப்துல்லாஹ் பின் ரவாஹ் மரணித்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சகோதரர்களே, மாவனெல்லையில் ஒரு மரண அறிவித்தல் ரேடியோவில் சொல்லும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க தேவையில்லை. ஒரு அறிவித்தல் கிடைத்தால் அது காற்றை விட வேகமாக பறந்துவிடும். இன்னார் மரணித்து விட்டாராமே, இன்னார் மௌத்தாயிட்டாராமே, எல்லாருக்கும் காற்றை விட வேகமாக அந்த செய்தி பறந்துடும். ரேடியோவில் வந்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. எல்லோரும் அழுகிறார்கள், ஜாஃபர் அலியுடைய குடும்பத்தார், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார். ஏன் தெரியுமா? ஷாமில் கொலை செய்யப்பட்டால் அந்த ஜனாசா மறுபடியும் மதீனாவுக்கு வராது. கொழும்பில் இருந்து மாவனல்லைக்குள்ள தூரமா ஷாமுக்கும் மரியா மதீனாவுக்கும் நாடு கடந்து ஒரு நாடு சகோதரிகளே. அப்படி என்று சொன்னால் ஏன் ரசூலுல்லாஹ் இதை சொன்னார்கள்? இபாதத்தா இது? நடந்த ஒருவர் மரணித்து விட்டார் என்று சொல்வது இபாதத்தா?
இந்த அறிவித்தல் எதுக்கு? மதீனா முழுக்க இந்த செய்தி பறந்து விட்டது. மூன்று தளபதிகளும் திரும்பி வரமாட்டார்கள். ஸைத் பின் ஹாரிசா கொலை செய்யப்பட்டு விட்டார். ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டார். அப்துல்லாஹ் பின் ரவாஹ் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டார். திரும்பி வரமாட்டார்கள் என்ற மெசேஜ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ரசூலுல்லாஹ் ஸ்கைப் யூஸ் பண்ணினார்களா? இணையதளத்திலே ஆன்லைன்ல உட்கார்ந்து பார்த்தார்களா? மொபைல் போன் யூஸ் பண்ணினார்களா? எதுக்கு அல்லாஹ் இதை செய்ய வைத்தான் தெரியுமா? நபி காணாத ஷாம், அந்த ஷாமிலே நடந்த யுத்தத்தை அவர் துல்லியமாக சொன்னால் அது நிஜமாக இருந்தால் ஏனப்பா நானும் நீங்களும் காணாத சுவர்க்கத்தை பற்றி அவர் சொல்லுவதில் எப்படி சந்தேகம் உண்டாகும்? இந்த நம்பிக்கை உறுதியாக உண்டாக்குவதற்கு அல்லாஹ் மதீனாவிலே இப்படியான சான்றுகள் ஏராளமாக விரித்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்களே அவர்களுக்கு நாட்கள் தெரியாது என்று கற்பனை பண்ணாதீர்கள். யௌமுல் அஹத் என்றால் ஞாயிற்றுக்கிழமை, யௌமுல் சபத் என்றால் சனிக்கிழமை, யௌமுல் ஜுமா என்றால் வெள்ளிக்கிழமை, யௌமுல் அரபா என்றால் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் வந்தாலும் கூட எப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் கணக்கு போடுவார், யௌமுல் அஹதிலே நாங்கள் அன்றைக்கு யுத்தம் செய்தோம். ஓ, எத்தனை மணிக்கு சூரியன் எந்த மாதிரி டைமுக்கு, லுகர் நேரமா அசர் நேரமா மகரிப் நேரமா என்று கேட்பதற்கு அவர்களுக்கு தெரியாது நினைக்காதீர்கள். பெருமானார் இப்படி சொல்லி அது நடக்கவில்லை என்று சொன்னால் நானும் நீங்களும் கபரில் போட்டு அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கும் என்று இஸ்லாம் சொல்லுவதோ நம்ப வேண்டிய தேவையில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் காணாத ஷாமை பற்றி நடந்த யுத்தத்தை பற்றி துல்லியமாக சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சபையில் கூட்டியிருக்கு எல்லாரும் சேர்ந்திருக்கிறோம். என்னுடைய உறவுகளே, அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு கடுவை பிளந்து லட்சத்துக்கு பிளந்து ஒரு துணி எடுத்து சந்தேகமாண்டு கேட்டால் சந்தேகம் இல்லை, சுவர்க்கம் உண்டு நரகம் உண்டு என்று நானும் நீங்களும் கண்ணை பொத்திக் கொண்டு நம்ப வேண்டி வரும். அவர்கள் திரும்பி வருகிறார்கள். மதீனாவிலே செய்தி பறந்து விட்டது. அவர்கள் அத்தனையுமே அப்படியே நடந்தது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, ஒரு மொபைல் போனும் இல்லாமல், ஒரு இன்டர்நெட் எந்த வசதியும் இல்லாமல் அல்லாஹ் ஏன் இந்த நபியை வீணாக பேச விட்டானா? இல்லை, அந்த சுவர்க்கம் உண்மை என்று சொல்லுவதற்கு பேச விட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் இருக்கக்கூடிய இந்த கொள்கை தான் உலகத்திலே உண்மையான கொள்கை. அப்படி என்று சொன்னால் உண்மையான மார்க்கத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுத்துக் கொள்ளுங்கள். எல்லா இடங்களிலும் ஸ்டிக்கர் ஒட்டி வைத்திருக்கிறார்கள். Do pray before others pray for you. அடுத்தவன் உனக்கு தொழ முன்னாடி நீ தொழு என்றார்கள். அதை கூட பூர்த்தி செய்யவில்லை. அதிகமான பிள்ளைகளுக்கு தாய் மரணித்து விட்டால் தொழுவீங்கள் என்று சொன்னால் ஹசரத்து நீங்கள் தொழுவீங்கள் என்றார்கள். காரணம் என்னவென்றால் ஸலாத்துல் இப்ராஹிமியா தெரியாது.
முதல் ரக்காத் முதல் தக்பீரில் என்ன ஓதணும்? அடுத்த தக்பீர் சொல்லுகிற நேரத்தில் அந்த அத்தஹியாத்தில் வருகிற செலவாத்து தெரியாது. அடுத்த ரக்காத்தில் அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபி வஅஃபு அன்ஹு வக்ரிம் நுஸலஹு வவஸ்ஸி முத்கல்ஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்த் வனக்கினி மின் கத்தாயா கமா யுனக்கி الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهلي وزوجا خيرا من زوجي என்ற ஒரு துஆ ஓதும். ரொம்ப உணர்வு பூர்வமான ஒரு துஆ. மையத்து வேளைகள் கண் கலங்கி துடித்து துடித்து அழுது அழுது ஓத வேண்டிய துஆ. பெற்றெடுத்த தகப்பனார் மரணித்திருப்பார், அவருக்கு ஜனாசா தொழுவிப்பதற்கு மகனுக்கு தெரியாது. தாய்மார்களே சொல்லுகிறேன், இந்த கல்வியை கொடுப்பதோடு மார்க்க கல்வியை விட்டு விடாதீங்க. உங்கள் வீடுகளில் அல்லாஹ்வுடைய மார்க்கம் பேசப்பட வேண்டும். அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஜனாசாவுக்கு ஓத வேண்டிய துவாக்கள் எல்லோரும் பாடமா பாடமாக்கிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, ஒரு தாயின் தகப்பனும் விட்டு செல்கிற நேரம் அவர்கள் விட்டு செல்கிற சொத்தில் பெருமதியான சொத்து என்ன? வலதும் சாலிஹுன் யதுஉ லஹு. அவர்களுக்காக கையேந்தி யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்னுடைய தகப்பன் என்னுடைய தாய் என்று துடித்து துடித்து இந்த உலகத்திலே தாயின் தகப்பனும் மரணித்ததுக்கு பிறகு துஆ கேட்பார்களே, அந்த குழந்தை உருவாக்கி விட்டீர்களா தாய்மார்களே? அந்த குழந்தை தானா உங்கள் குழந்தை? உங்கள் மடியில் உள்ள குழந்தை உங்களுக்காக துஆ கேட்பார்களா? அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நானும் நீங்களும் உருவாக்கி விட்டோமா? மறந்து விடாதீர்கள். ஒரு கொள்கையோடு லட்சியத்தோடு உணர்வோடு இந்த உலகத்திலே வாழுகிற நாம் இந்த உலகத்தை விட்டு போகிற நேரத்தில் நிறைய காரியங்கள் முடித்திருக்க வேண்டும். அதில் முக்கியமான பங்கு அல்லாஹ் எனக்கும் தந்திருக்கிறான், உங்களுக்கும் தந்திருக்கிறான். அல்லாஹ் மறுமையில் கேட்பான். இந்த அமானித குழந்தைகள் ஒழுங்காக வளர்க்கப்பட வேண்டும். அதுக்காக நேரமெடுங்கள். போன நிமிடங்கள் திரும்பி வராது. உள்ள நிமிடங்களை ஒழுங்காக பயன்படுத்துவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என் பேச்சில் யாருடைய மனதாவது புண்படுத்தப்பட்டிருந்தால், எந்த பாடசாலையை நான் விமர்சிக்கவில்லை, உதாரணத்துக்காக எடுத்தேன். அந்த ஏதாவது நடந்திருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னிக்குமாறு வேண்டி விடை.